தற்கூரி தமிழா தமிழா பாண்டியனை வச்சு தயவு செய்து யாரும் யூடியூப் சேனல்ல அவனை வச்சு யாரும் பேட்டி எடுக்காதீங்க.
அவர் உங்க மேல வச்சிருக்க குற்றச்சாட்டு பகிரங்கமா இருக்கு. நிறைய பேசியிருக்காரு. இது வரைக்கும் உங்க தலைமை அதை பத்தி பேசவே இல்லை. இதுக்கான பதில் நீங்க என்ன சொல்ல போறீங்க?
சமூக ஊடக பக்கத்துல யூடியூப் சேனல்ன்ற ஒரு பேர்ல தற்கூரி பயலுக வந்து இன்னைக்கு வந்து தேமுதிக விமர்சனம் பண்றேன். விமர்சனம் பண்ற நாய்களுக்கு என்னங்க தெரியும்?
ஏங்க அவர் கேட்டதாங்க நான் உன்கிட்ட கேட்டேன். நீங்க ஏன் மேல கோவிக்கிறீங்க?
என்னங்க நீங்க உங்க பேட்டியா? நீங்களா பேட்டி எடுக்கிறதுக்கா வந்துறீங்க?
இல்லைங்க வல்லரசு, கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க.
ஒரு தனியார் நிகழ்ச்சியில் நீங்கள் இப்படி பேசுவது நாகரிகமா அநாகரிகமா? வர 2026 தேர்தலில் எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும்னு அதை தீர்மானத்தை எழுதக்கூடிய சக்தி தேமுதிக மட்டும்தான் இருக்கு. அது
Rasigan Murasu நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நம்ம கூட தேசிய முற்போக்கு திராவிட கழக திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட தகவல் தொழில்நுட்ப துணை செயலாளர் திரு வல்லரசு வேலு உடன் இருக்கிறார். அவருடன் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கு, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம்.
Rasigan Murasu நேயர்களுக்கு வணக்கம். அன்பார்ந்த என்னுடைய தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சமீபத்தில் நீங்கள் தமிழா தமிழா பாண்டியனோட வீடியோ பார்த்தீங்களா? அதில் யூடியூப்லாம் கொஞ்சம் பரவிட்டு இருக்கு, அதை பார்த்துருக்கீங்களா?
பார்த்தேன். யூடியூப் சேனல்ல தொடர்ந்து தமிழா தமிழா பாண்டியன் யூடியூப் சேனல்ல வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தையும் எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் திரு premalathavijayakanth அவர்களையும் மிக ஒருமையிலும் கீழ்த்தரமான ஒரு செயல்பாடோட விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அது இன்னைக்கு நேற்று கிடையாது. தொடர்ந்து அவர் வந்து யூடியூப் சேனல்ல வந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை காழ்ப்புணர்ச்சியோடு எதற்காக இப்படி பேசுகிறான்னு தெரியாது. இது வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, தொடர்ந்து தான் பேசிக் கொண்டிருக்கிறார்.
அவர் உங்கள் மேலே வச்சிருக்க குற்றச்சாட்டு பகிரங்கமாக இருக்கு. நிறைய பேசியிருக்காரு. இது வரைக்கும் உங்கள் தலைமை அதை பற்றி பேசவே இல்லை. இதுக்கான பதில் நீங்கள் என்ன சொல்ல போறீங்க?
தோழரே, நீங்க சொல்றது வந்து உண்மைதான். தமிழா தமிழா பாண்டியனுக்கு வந்து விளக்கம் கொடுக்கணும் என்பது எங்களுடைய தலைமை கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. எங்கள் தலைமை கொடுக்கும் அளவிற்கு தமிழா தமிழா பாண்டியன் வந்து அவ்வளவு பெரிய ஆளு கிடையாது. வெளி உலகத்திற்கு அரசியல் விமர்சகர் என்ற ஒரு பொய்யான பிம்பத்தை வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றி கொண்டு பிளப்புவாதம் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு பிளப்புவாதி, சரிங்களா? அவருக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய அடிமட்ட தொண்டன் நாங்களே போதும் அவருக்கு பதில் கொடுக்க. எங்கள் மீது தனியார் யூடியூப் சேனல் மூலியமாக உட்கார்ந்து கொண்டு எங்களுடைய பொதுச் செயலாளரை தரம் தாழ்ந்து விமர்சித்துக் கொண்டிருக்கிறார். அதற்கு எங்களுடைய கழக தொண்டர்கள் அவருடைய அலைபேசிக்கு அழைத்தாலும் மொபைல் போனை சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருக்கு, சரிங்களா? இவ்வளோ பயம் இருக்கிற நீங்க எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பேசுவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது? உங்களுக்கு என்ன இது இருக்கு எங்களுடைய கழகத்தை பற்றி பேசுவதற்கு? அதே மாதிரி நீங்க வந்து நம்ம சொன்னீங்க அந்த பொம்பளை, நான் என்ன சொல்றேன், ஒரு பெண்மைக்கு மரியாதை கொடுக்க தெரியாத நீங்கள் எல்லாம் எப்படி உங்களை அரசியல் விமர்சகர் என்று நீங்க எடுத்துக்கிறீங்க? ஒரு தனியார் நிகழ்ச்சியில் நீங்கள் இப்படி பேசுவது நாகரிகமா அநாகரிகமா? என்ன பேச்சு பேசுறீங்க? அந்த அம்மா பொம்பளை ராட்சசி இப்படி எல்லாம் பேசுறீங்களே. இன்னைக்கு தமிழகத்தில் ஒற்றை பெண்மணி தலைவியாக இன்று அரசியல் களத்தில் களமாடி கொண்டிருக்கிற ஒரு தலைவிதான் எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துடைய பொதுச் செயலாளர். அவர்களை நீங்கள் ஒருமையில பேசுறீங்க. இதெல்லாம் என்ன பேச்சு? இதெல்லாம் வந்து அரசியல் பேச்சா? உலகெங்கும் வாழக்கூடிய தமிழர்கள் இதயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு தூயமுள்ள ஒரு மாசற்ற ஒரு தலைவர் எங்களுடைய தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன். இன்று தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல இருக்கிற அத்தனை தொண்டர்களுமே இன்னைக்கு தலைவருடைய பாதையில பயணிக்கிறாங்க. ஆனா அந்த தமிழா தமிழா பாண்டியன் ஒரு எச்ச நாய், அந்த எச்ச நாய் வந்து என்ன கேள்வி கேட்கிறேன், இன்னி வந்து அவனுக்கு மரியாதை, அவனுக்கு வந்து வயது மூப்பு மரியாதைலாம் நான் கொடுக்க மாட்டேன், அது என்ன ஒரு இது வந்தாலும் பரவாயில்ல, என்ன ஒரு மரியாதை? எங்களுடைய பொதுச் செயலாளரை பேசுவதற்கு இவனுக்கு யாருங்க அதிகாரம் கொடுத்தது? ஏங்க 5000 ரூபா ஒரு யூடியூப் சேனல்ல 5000 ரூபா கொடுக்குறாங்கன்னா யார என்ன வேணா பேசலாமா? எங்க அண்ணியார் சொன்ன ஒரே ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி ஒரு யூடியூப் சேனல்ல பேட்டி கொடுத்துருக்காங்க. 4க்கு 4 ரூம்ல ஒரு மைக்கு 2 கேமரா இருந்தா யார என்ன வேணா பேசலாம் என்று எடுத்துட்டு பேசக்கூடாது. எங்கள் கட்சிக்காரர்கள் இன்னைக்கு எங்களுடைய தலைவர், எங்களுடைய பொதுச் செயலாளர் திரு பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் எங்களுடைய அந்நியார் ஒரு வார்த்தை சொன்னால் தமிழகத்தில் மிகப்பெரிய ஒரு வன்முறை நடக்கும். ஆனால் அந்த வன்முறை என்ற பாதையில் எங்களை அழைத்து செல்லாமல் அரசியலை கற்பித்து நமக்கான மக்களுக்கான ஒரு அரசியல் பாதையை கொண்டு வந்து கொண்டிருக்கிறார் எங்களுடைய பொதுச் செயலாளர். இவன் என்னங்க, இவெல்லாம் ஒரு ஆளாங்க? தமிழா தமிழா பாண்டியன் அவனுக்கு என்னங்க வரலாறு இருக்கு? அவனுடைய பூர்வீக வரலாறுலாம் எடுத்தோம்ச்சுங்க. அவன் வந்து ஒரு தன்னை வந்து ஒரு அரசியல் விமர்சகர்ன்ட்டு ஒரு பொய்யான ஒரு பிம்பத்தை உருவாக்கிட்டு இந்த கட்சிக்காரங்க கொடுத்தாங்கன்னா காசு கொடுக்கறதுக்கு ஒரு தலைவரை விமர்சிக்கிறது, அந்த கட்சிக்காரங்க கொடுத்தாங்கன்னா அந்த தலைவரை விமர்சிக்கிறது, இதெல்லாம் ஒரு பொழப்பா? தன்னுடைய சொத்துக்களை வித்து இன்னைக்கு அரசியலை செய்யக்கூடிய ஒரு கட்சி இருக்குன்னா அது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் தான். இன்னைக்கு கோயம்பேட்டுக்கு நீங்க இன்னைக்கு போங்க, இன்னைக்கு ஏழை மக்களுக்கு பசியார எத்தனையோ மக்களுக்கு பசியார அன்னதானத்தை போட்டு கொண்டிருக்கிறார். அப்பேற்பட்ட ஒரு தலைவர் வழியில் வந்து கொண்டிருக்கிற எங்களுடைய பொதுச் செயலாளரை பணத்தாசை பிடித்தவர், பணத்தாசை பிடித்தவர் அப்படி என்று தன்னுடைய வாய்க்கு வந்தத ஒரு வார்த்தையெல்லாம் ஒரு நாகரிகமே இல்லாம பேசுறாரு. அதுல வேற வந்து வாய்ஸ் ஆஃப் தமிழ்நாடுன்னு ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு அவர்லாம் ஒரு நெறியாளரா ஒரு என்னமோ தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அழிந்து விட்டது, கேப்டனோட அவ்வளவுதான், அந்த கட்சிக்கு உயிர் இல்லை அப்படின்றாரு. நான் என்ன சொல்றேன், எங்களுக்கு கட்சிக்கு உயிர் இருக்கா இல்லையா என்று எடுத்து சொல்வதற்கு மக்கள் இருக்கிறார்கள், மக்கள் சொல்வார்கள். மக்கள் இன்னும் தேர்தல் வரல. இப்ப சொல்றேங்க, தேமுதிகவை பலமில்லாத கட்சி என்று ஏளனமாகவும் நகையாடியும் நினைத்தவர்களுக்கு ஒரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா வருகிற 2026 தேர்தல் சட்டமன்ற தேர்தல்ல எந்த கட்சி ஆட்சியில் அமர வேண்டும் என்று ஒரு முடிவை எடுப்ப ஒரே இயக்கம் தேசிய முற்போக்கு திராவிட கழகம். அதை நான் வெளிப்படையாவே நான் சொல்லிக்கிறேங்க. ஏங்க, இன்னைக்கு வந்து பிரதான திராவிட கட்சிகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மூன்றாவது கட்சியாக மிக பிரதான கட்சியாக இருந்தது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். எங்களுடைய கட்சிகள் எப்படி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் இருக்கக்கூடிய அனைத்து பொறுப்புகளும் அனைத்து பூத் கமிட்டிகளும் இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல இருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய கொடியும் பட்டி தொட்டி எங்கும் பறந்து கொண்டிருக்கு. அதுக்கு இணையாக பறக்கக்கூடிய ஒரே கொடி தேசிய முற்போக்கு திராவிட கொடி, திராவிட கட்சியோடைய எங்கள் தலைவர் கேப்டன் தந்த புரட்சி கொடி இன்னைக்கு பறந்துகிட்டு தானங்க இருக்கு. எப்படிங்க அழிஞ்சு போச்சுன்னு நீங்க சொல்லலாம்? அழிஞ்சு போச்சுன்னு வாயின் கேப்டன் மறைந்து விட்டார், அவர் இல்ல அப்படின்னா அந்த கட்சி அழிஞ்சு போச்சா? அப்ப திராவிட முன்னேற்ற கழகத்தோடைய தலைவர் திரு கருணாநிதி இறந்து விட்டார், அதற்கு பின் அந்த கட்சி அழிந்து விட்டதா? அம்மையார் ஜெயலலிதா இருந்தார்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல அம்மையார் இருந்தாங்க, அவங்க இறந்து விட்டாங்க, அதுக்காக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அழிந்து விட்டதா? அப்ப கேப்டன் இறந்து விட்டா தேமுதிக அழிந்து விட்டது. இந்த ஊடகங்கள் வந்து சொல்லி நகையாடி கொண்டு இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் ஒன்னே ஒண்ணு சொல்லிக்கிறேன், நாங்கள் பலம் இல்லை என்று சொன்னால் தேமுதிக யாரோட கூட்டணி போகுது, ஏன் எங்களை வந்து நீங்க போக்கஸ் பண்ணி பாக்குறீங்க? நாங்க தான் பலம் இல்லைன்னு சொல்றீங்களே, அப்ப ஏன் எங்களை வந்து போக்கஸ் பண்றீங்க? அப்ப பலமானவர்கள் என்று உங்களுக்கு தெரியுது. ஆனால் மக்களிடத்தில் பொய்யான ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி பொய்யான ஒரு விஷயத்தை வந்து பரப்பனா என்னைக்கும் பொய் உண்மையாகாது.
அதாவது தமிழா பாண்டியன், நீங்க பல கட்சிட்டு இருந்து பணம் வாங்குறீங்கன்னு சொல்லி ஆதாரம் இல்லாம உங்க சொல்ல முடியுமா?
என்னங்க கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கீங்க? நான் அர்த்தம் இல்லாம கேள்வி கேட்டுருக்கீங்க. தமிழா பாண்டிய ஆதாரம், அந்த ஆதாரத்தை அந்த ஆளு வந்து பொதுவெளியில வந்து பிரஸ்ஸை கூப்பிட்டு அவர் வந்து பகிரங்கமா சொல்ல வேண்டியதான். எதுக்கு 4க்கு 4 ரூம்ல உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி ஒரு அந்த அந்த தமிழா பாண்டியனை இந்த வாய்ஸ் தமிழான்னு ஒரு நெறியாளர் ஒருத்தன் இருக்கான், அவனை எடுத்துக்கிட்டு இருக்கான். நான் என்ன சொல்றேன், ஊழல் குற்றச்சாட்டு சொல்றீங்களே, நான் என்ன சொல்றேன், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்துல ஒரு வார்டு மெம்பர்ல இருந்து எங்களுடைய கட்சியில இருக்கிற பொறுப்பாளர் வரைக்கும் நாங்க காட்டுறோம். எங்கேயாவது மக்களுடைய பணத்தையோ மக்களுடைய பணங்களையோ என்னைக்காவது ஒரு ரூபா எங்களுடைய தேசிய முற்போக்கு திராவிட கழகம் கையூட்டு வாங்கியிருக்கு, கொள்ளை எடுத்திருக்காங்க. 2014 29 எம்எல்ஏவோட எதிர்கட்சி தலைவரா உட்கார்ந்தவருங்க.
எதிர்கட்சி தலைவர் உட்கார்ந்தவர் எங்க தலைவர் கேப்டன். எத்தனை இடத்துல அவர் லஞ்சம் வாங்கியிருக்காரு, எத்தனை இடத்துல வாங்கியிருக்காரு, எத்தனை எம்எல்ஏ இருந்திருக்காங்க, எத்தனை எம்எல்ஏ வாங்கியிருக்காங்க. இன்ன வரைக்கும் ஒரு ரூபா கூட மக்களுடைய பணத்தை தனக்காக என்னைக்குமே அவர் எடுத்துக்கொண்டு கொண்ட ஒரு தலைவராக கிடையாது கேப்டன். இயன்றதை செய் இல்லாதவருக்கு என்ற ஒரு கோட்பாடை விதைத்தவர் எங்களுடைய கேப்டன். சும்மா வந்து நான் ஒருத்தன் பேசுறேன், பேட்டி எடுக்கிறேன், அவன் 2000 ரூபாய்க்காக பேட்டி கொடுக்குறாங்க. அந்த நாய்க்கு என்னங்க தெரியும் எங்களுடைய கட்சியை பத்தி? அவன் ஒரு ஆளு, எங்களுக்கெல்லாம் ஒரு ஆளாங்க. எங்களுடைய தொண்டர் அடிமட்ட ஒரு தொன்னை கேப்டனுடைய விசுவாசிக்கிட்ட அவனால பேச முடியுமாங்க? யார யாரை பத்தி பேசணும்னு ஒரு வரமுறை இருக்கு, ஒரு தகுதி இருக்குங்க. தமிழா தமிழா பாண்டியன் பேசுற அளவுக்கு அவன் அவ்வளவு பெரிய ஆளாங்க. நாங்க வந்து இன்னைக்கு நிக்கிறோங்க. அவன் சரிசமமான ஒரு ஒரு நின்று எங்கிட்ட விவாதத்தை நடத்த சொல்லுங்க.
ஏங்க அவர் கேட்டதாங்க நாங்க உங்கள்கிட்ட கேட்டேன், நீங்க ஏன் மேல கோவிக்கிறீங்க?
ஏங்க அவன் ஒரு ஆளு, அவன் ஒரு பைத்தியக்காரங்க. அவன் கேட்டான்னு நீங்க எங்ககிட்ட கேக்குறீங்களே தேமுதிக பத்தி. உங்களுக்கு நீங்க யாருங்க முதல்ல கேட்கறதுக்கு தேமுதிக பத்தி? உங்களுக்கு தெரியுமில்ல கேப்டன் எப்படிப்பட்டவர்னு. சும்மா அவன் ஒரு பைத்தியக்காரங்க. அவனை ஒருத்தர் யூடியூப் சேனல்ல உட்காந்து ஒருத்தன் வீடியோ எடுக்கிறானா, அவன் ஒரு பைத்தியக்காரன். பைத்தியக்காரங்களுக்கு எல்லாம் தேமுதிக வந்து எங்க தலைமை வந்து பதில் சொல்லுமா? ஒவ்வொருத்தவனையும் அடிச்சு மூஞ்சி முறையெல்லாம் பேத்து எரிஞ்சு விடுவான். எங்க அண்ணியார் கட்டளை இட்டாங்கன்னா ஒருத்தனையும் நான் விட மாட்டான், சரிங்களா? தொடர்ந்து சமூக ஊடக பக்கத்துல யூடியூப் சேனல்ன்ற ஒரு பேர்ல தற்கூரி பயலுக வந்து இன்னைக்கு வந்து தேமுதிக விமர்சனம் பண்றேன். விமர்சனம் பண்ற நாய்களுக்கு என்னங்க தெரியும்? இன்னைக்கு மக்கள் கொண்டாடக்கூடிய ஒரு தலைவருங்க இன்னைக்கு தேமுதிக தலைவர் கேப்டன். கேப்டன் ஒரு மனிதன் இல்ல அப்படின்றதுக்காக தேமுதிகவை என்ன வேணா பேசலாமா? வர முடியலாமா? பேசுறதுக்கு நாவுல நரம்பு வேணுங்க. எங்க கட்சி எங்களுடைய பொதுச் செயலாளர் பேசுறது என்னங்க தகுதி இருக்கு? என்னங்க நீங்க உங்க பேட்டியா? நீங்களா பேட்டி எடுக்கிறதுக்கா வந்துருக்கீங்க?
இல்லைங்க வல்லரசு, கொஞ்சம் உட்காருங்க உட்காருங்க. கொஞ்சம் கேள்விக்காண்டி தான் உங்களுக்கு கேட்டிருக்கு. அவர் சொன்னதுக்கு பதில் தாங்க.
இல்லைங்க, அது ஒரு பைத்தியக்காரங்க.
அவர் கேள்வி கேட்டதுக்காக தாங்க உங்கள்கிட்ட கேட்டிருக்கு. அதுக்கு நீங்க பதில் சொல்றீங்க. அவர் சரிங்க, உட்காருங்க உட்காருங்க, உட்காந்து பேசுவோம் உட்காந்து பேசுவோம்.
என்னங்க பதில் சொன்ன? அவன் ஒரு ஆளு
ஏன் கோவிக்க போடுறீங்க?
ஏங்க, அவன் ஒரு ஆளே இல்லைங்க எங்களுக்கு. தேமுதிகவுக்கு அவன் ஒரு ஆளே கிடையாது. தமிழா தமிழா பாண்டியன் இல்ல, தமிழா தமிழா பாண்டியன் அந்த நெறியால அந்த வாய்ஸ் தமிழா தமிழ்நாடு அது எவனுமே எங்களுக்கு ஒரு ஆளு கிடையாது. தேமுதிக பத்தி பேசுறதுக்கு எந்த நாய்களுக்கும் தகுதி கிடையாது. ஏங்க 2000 ரூபாய்க்கு 1000 ரூபாய்க்கு ஒவ்வொரு கட்சிக்கும் மாரடிக்கிற கூலிக்கு மாரடிக்கிற பைய வந்து தேமுதிக விமர்சனம் பண்றதா? ஏன் இப்ப நான் சொல்றேங்க, எங்களுடைய கழகத்துடைய பொதுச் செயலாளர் எங்க அந்நியார் ஒரு வார்த்தை எங்களுடைய தொண்டர்களுக்கு கட்டளை இட்டாங்கன்னா வர 2026 தேர்தல்ல எந்த கட்சி ஆட்சி அமைக்கணும்னு அதை தீர்மானத்தை எழுதக்கூடிய சக்தி தேமுதிக மட்டும்தான் இருக்கு. அது இந்த நிமிஷத்துல நான் சொல்லிக்கிறேன், சரிங்களா? நாங்கள் வந்து சிங்கத்தின் வளர்ப்பில் வந்தவர்கள், சரிங்களா? சட்டமன்றத்தில் எங்களுடைய தலைவரை பத்தி பார்த்திருக்கீங்களா? யாருக்கும் நாங்க பணிந்து போனவர்கள் கிடையாது, பயந்து போயோ பணிந்து போனவர்கள் கிடையாது. தேமுதிக நாங்க அச்சப்பட்டோ பயந்தோ கிடையாது. நாங்க எதற்கும் துணிந்தவங்க. தமிழா தமிழா பாண்டியன் அரலூசு பயல்களுக்கெல்லாம் நாங்கள் வந்து விளக்கம் கொடுக்கணுன்ற அளவுக்கு அவன் வந்து அவ்வளவு பெரிய ஆள்லாம் கிடையாது எங்களுக்கு. இங்க பாருங்க, அனைத்து ஊடகங்களுக்கும் நான் ஒரே விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன். இந்த அரசியல் விமர்சகர் இந்த தற்கூரி தமிழா தமிழா பாண்டியனை வச்சு தயவு செய்து யாரும் யூடியூப் சேனல்ல அவனை வச்சு யாரும் பேட்டி எடுக்காதீங்க. நான் ஏன் சொல்றேன்னா, அவன் வந்து அவனுக்கு உங்களுடைய பணத்தை வந்து விர்ணயம் பண்ணாதீங்க. அதுக்கு ஒரு 4 பேர்த்துக்கு பசியாரா இருக்கிறவங்களுக்கு ஒரு சாப்பாடை வாங்கி கொடுங்க. அது உங்களுக்கு வந்து உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்துக்கும் ஒரு பலனா இருக்கும். இவனை மாதிரி ஒரு அரசியலும் தெரியாம தற்கூரி பயல்களுக்கு இவனுக்கு நீங்க பணத்தை கொடுத்து இவனை ஒரு ஆள்றான்னு உட்கார வச்சு இவனெல்லாம் பேச விட்டீங்கன்னு நினைச்சுங்க, அது வந்து அரசியல் நாகரிகம் கிடையாது. அவன் அரசியல் நாகரிகத்தையும் மீறிட்டான். நன்றி.
நன்றி.
கர்ஜிக்கும் சிங்கமடா, குணத்தில தங்கமடா, அண்ணன் என்றும் ஏழைகளின் மன்னனடா, ஆசி வழங்கும் கலியுக கடவுளடா.